அமைக்கப்பட்டுள்ள இந்த முப்பத்தி நான்கு வீட்டுமனை பிரிவினை மெட்ரா சிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் அவர்கள் துவக்கி வைத்தார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில் மெட்ரா சிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் நூத்தி அறுபதாவது வீட்டுமனைகள் பிரிவாக சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கம் பகுதியில் சிஎம்டிஏ ரேரா அங்கீகாரத்துடன் வர்ஷா மெட்ரோ கார்டனில் முப்பத்தி நான்கு வீட்டுமனை பிரிவுகள் கொண்டதாக உள்ளது எனவும் இந்த வீட்டுமணிகளில் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் தார் சாலைகள் அமைக்கப்பட்டு சுற்றிலும் மாடி குடியிருப்புகள் தனி வீடுகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது எனவும் இந்த வீட்டு மணிக்கு அருகாமையில் சைதன்யா பள்ளி பானிமலர் மற்றும் ஏசி எஸ் மருத்துவ கல்லூரி எஸ் ஏ பொறியியல் கல்லூரிகள் உள்ளன எனவும் சென்னையின் புறநகர் பகுதிகளும் நகர மயமாக்கல் காரணமாக வாழ்க்கை தரம் மாறி வருவதாகவும் மக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் சென்னைக்கு மிக அருகில் பாரிபாக்கம் பகுதியில் இந்த வீட்டுமனைகள் மனைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர் வாடிக்கையாளர்களுக்கு வீட்டுமனைக்கு முன்பணம் செலுத்துவதில் இருந்து கிரக பிரவேசம் முடியும் வரையில் அனைத்து சேவைகளையும் கடந்த பதினைந்து வருடங்களாக தங்களின் நிறுவனம் திறன்பட செய்து வருவதாகவும் இந்த வீட்டுமனை பிரிவுகள் எதிர்காலத்தில் சிறந்த முதலீடாக மாற வாய்ப்புள்ளதாக தெரிவித்த அவர் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த வீட்டுமனை பிரிவுகள் கோயம்பேட்டில் இருந்து பதினைந்து முதல் இருபது நிமிட பயண தூரத்திலும் வண்டலூர் வெளிவட்ட சாலை பூந்தமல்லி நசரத் மெட்ரோ நிலையத்தில் இருந்து ஐந்து முதல் பத்து நிமிட பயண தூரத்திலும் அமைந்துள்ளது எனவும் இந்த வீட்டுமனை பிரிவுகள் முப்பத்தி நான்கு லட்சத்தில் இருந்து தொடங்குவதாகவும் இங்கு நாற்பத்தி எட்டு லட்சத்தில் ஒரு படுக்கை அறை கொண்ட வீடும் ஐம்பத்தி நான்கு லட்சத்தில் இரண்டு படுக்கை அறைகள் கொண்ட வீடும் கட்டித்தரப்படும் எனவும் வாடிக்கையாளர்கள் முன்பணம் செலுத்தியது முதல் கிரகப்பிரவேசம் வரை மின் இணைப்பு பிளான் அப்ரூவல் குடிநீர் இணைப்பு போன்ற அடிப்படையான அனைத்து சேவைகளையும் தங்களின் நிறுவனம் செய்து தருவதாகவும் தேசிய மையமாக்கப்பட்ட மற்றும் தனியாரில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட வங்கிகளில் எண்பது சதவிகிதம் வரை வங்கிக் கடன் வசதி மற்றும் வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப எட்நூறு ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி ஐநூறு சதுர அடிகளில் உள்ளது எனவும் தற்போது இப்பகுதியில் ஒரு சதுர அடி நாலாயிரத்தி ஐநூறு முதல் நான்காயிரத்தி எட்நூறு வரையில் விற்கப்படும் நிலையில் தொடக்க விழா சலுகையாக நான்காயிரத்தி முன்னூறுக்கு விற்கப்படுவதாக தெரிவித்தார் முன்னதாக புதிய மனைகளின் துவக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது இதில் மெட்ரா சிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காம் நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகிகள் வாடிக்கையாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் மெட்ரா சிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காமின் நூத்தி அறுபதாவது வீட்டுமனை குடியிருப்பு வர்ஷா மெட்ரோ கார்டன் சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கத்தில் அமைஞ்சிருக்க இந்த ப்ராஜெக்ட் முப்பத்தி நான்கு வீட்டு மனைகள் உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் சுற்றிலும் வீடுகள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உள்ள இடம் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் இன்ஜினியரிங் எஸ்ஏ இன்ஜினியரிங் இது மாதிரி சென்னைக்கு வெளியே தான் நிறைய காலேஜஸ் அந்த காலத்தில் அமைஞ்சது ஸோ இப்போ சென்னை எல்லாமே வந்து ஒரு சிட்டி உள்ள நிறைவடைஞ்சதில் சபர்பனில் தான் இன்னைக்கு வந்து புதிய குடியிருப்புகள்லாம் வருது ஸோ அந்த விதத்தில் சென்னைக்கு அருகே சென்னைக்கு உள்ள பூந்தமல்லி வட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாரிவாக்கம் என்ற இடத்துல இந்த ப்ராஜெக்ட் அமைச்சிருக்கோம் வீட்டு மனை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குது தனி வீடுகள் சிங்கிள் பெட்ரூம் வந்து நாற்பத்தெட்டு லட்சமும் டபுள் பெட்ரூம் வந்து ஐம்பத்தி நாலு லட்சத்திலிருந்து பட்ஜெட் வீடு வீட்டு மனைகள் கொடுத்துட்ருக்கோம் வாடிக்கையாளருக்கு வந்து வீட்டு மனை முன்பதிவு செய்ததுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தி தரணுமோ அது அனைத்துமே ஒன் எண்டு சொல்யூஷன் அந்த அடிப்படையில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காம் கடந்த பதினைந்து வருடங்களாக செயல்பட்டு கொண்டு வருகிறது இந்த வர்ஷா மெட்ரோ கார்டன் பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டு அசர்ட் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் பீப்புள் யார் இந்த இடத்துல வீட்டுமனை வாங்குகிறாங்களோ அவங்களுக்கு சௌகரியமான ஒரு இடம் ஸோ நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு இது இது வந்து பார்த்திங்கன்னா பூந்தமல்லி பாரிவாக்கம் அந்த மெயின் ரோடில் ஜஸ்ட் வாக்கபுள் டிஸ்டன்ஸில் இருக்குது ரோடு கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் ரோகிணி ராகினி தேட்டர் அந்த பூந்தமல்லி ஐ ரோட்லேருந்து பூந்தமல்லிக்கு போகக்கூடிய ரோடில் இருந்து ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயும் அண்டு மெட்ரோ ட்ரெயின் நசரத்பேட்டை ஆர் பூந்தமல்லி மெட்ரோ ரயில் நிலையம் வந்து ஒரு பத்து நிமிடத்துலேயும் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் அவுட்டர் ரிங் ரோடு அதோட கனெக்டிவிட்டிஸ்லேயுமே இருக்குது வாழ்க்கைக்கு வந்து அடிப்படையான தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா சுவையான குடிநீர் எலக்ட்ரிசிட்டி ஸ்கூல்ஸு காலேஜு மரு மருத்துவ வசதி ஹாஸ்பிட்டல்ஸு இந்த மாதிரி சகல வசதிகள் வந்து இந்த இடத்துல இருக்குது ஸோ மக்கள் வந்து இங்கே வந்து பார்க்குறவங்க பார்த்துட்டு உடனே வீடு கட்டி குடியேற வகையில் இருக்குது எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பேங்க் லோன் வந்து நாங்களே தரோம் அதே மாதிரி வீட்டு மனை முன்பதிவு செஞ்ச பீரியட்லருந்து கிரக பிரவேசம் செய்கிற வரைக்கும் தேவைப்படக்கூடிய அனைத்து வசதிகளும் இன்ஜினியரிங் டிராயிங் இருக்கட்டும் அண்டு பில்டிங் பிளான் அப்ரூவல் எலக்ட்ரிசிட்டி அண்டு அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட் அனைத்துமே வந்து எங்கள் நிர்வாகம் வந்து செஞ்சு கொடுக்குது ஸோ அதனால தான் ஆரம்பம் முதல் கிரக பிரவேசம் வரைன்றது டேக் லைனாக இருக்குது இந்த இடத்தை வரைக்கும் முப்பத்தி நான்கு வீட்டு மனைகள் ஸோ மக்கள் வந்து வாங்குறதுக்கு எளிமையாக இருக்கணுன்ட்டு எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி சைஸஸில் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம் ஸோ வந்து கஸ்டமரோட தேவைக்கேற்ப ஓகே சிங்கிள் பெட்ரூம் வேணாம் சிங்கிள் பெட்ரூம் டபுள் டியூப்ளெக்ஸ் மாடல் ஃபோர் பெட்ரூம் ஃபைவ் பெட்ரூம் என்ன அடிப்படையில் கேட்குறாங்களோ அது அனைத்தையுமே வந்து எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி மூலயமா செஞ்சு தரோம் ஒரு நல்ல இடம் சிட்டி உள்ள கோயம்பேடுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் ட்ரைவில் வரக்கூடிய வகையில் அனைத்து வசதிகளும் லைஃப் ஸ்டைல் நீட்ஸு சுற்றி இருக்கக்கூடிய இடம்தான் வர்ஷா மெட்ரோ கார்டன் ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து வாங்கக்கூடிய வீட்டு மனை காலத்திற்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் நம் வாழ்க்கைக்கு பிறகும் நம்மளோட சந்ததியர்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வர்ஷா மெட்ரோ கார்டன் பாரிவாக்கம் பூந்தமல்லி மெட்ரோ ரயில் நிலம் அருகில்